Hi friends, welcome to Geetha Samayal. இன்றைக்கி வந்து காலையில் டிஃபனும் மதிய சாப்பாடு தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி கீதா சமையல் ஸ்பெஷல் ஃபுட்டில் மூலிகை இட்லி பொடி இருக்குது, சத்து மாவு இருக்குது, கருப்பு உளுந்து கஞ்சி மாவு இருக்குது, வெயிட் லாஸ் பவுடர் இருக்குது, இன்ஸ்டன்ட் புளி சாத பவுடர் இருக்குது, தாளிப்பு வடகம் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து நிலங்கு மாவு இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Geetha Samayal. இன்றைக்கி வந்து ஸ்கூல் லீவு தான். இன்றைக்கி சனிக்கிழமை. சரி, காலையில் டிஃபனும் சமையலும் முடிச்சுட்டு பெருமாள் கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு சமைக்க ஆரம்பித்தாச்சு. இன்றைக்கி செகண்ட் சாட்டர்டேல, அதனால் சின்னவனுக்கு லீவு தான். காலையில் டிஃபன் வந்து வெண்பொங்கலும் கத்திரிக்காய் சாம்பார் வைக்கலான்னு சொல்லிட்டு நான் தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றுறேன். பொங்கலுக்கு, வெண்பொங்கலுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், நெய்க்கு பதில் தான் நான் தேங்காய் எண்ணெயே சேர்க்கறது. எங்களுக்கு தேங்காய் எண்ணெய் ஃப்ளேவர் ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால் நாங்கள் சேர்த்துக்கிறது. உங்களுக்கு நெய் வேணால் நீங்கள் சேர்த்துக்கோங்க, ஓகேவா? இந்த பக்கம் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். தாளிப்புக்கு கிடையாது, பருப்பு வேக வைக்கிறதுக்கு தான். சட்டி காயுது, அதுக்காக தான். ஃபஸ்ட்டு வந்து சாம்பாரை மட்டும் குக்கரில் வச்சிடலாம். இது தாளிக்கணும், எண்ணெய் காயட்டும். சாம்பாருக்கு அரை கப்பு துவரம்பருப்பு கொஞ்சம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அரை கப்புக்கு ஒரு ஸ்பூன் பச்சை பருப்பு. உங்களுக்கு வந்து எப்பயுமே சாம்பார் டேஸ்ட்டாக வரணுன்னா கண்டிப்பாக வந்து ஒரு ஸ்பூன் பச்சை பருப்பு சாம்பாரில் சேர்த்துக்கோங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு சின்னதாக ஒரு பத்து கத்திரிக்காய், பப்புள் கத்திரிக்காய் தான் எடுத்திருக்கேன். இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், அதுதான் குழஞ்சி நல்லா இருக்கும். அதனால் இந்த கத்திரிக்காய் தான் நல்லா இருக்கும். ஆனால் அந்த வெள்ளை கத்திரிக்காவும் நல்லாயிருக்கும். ரெண்டு விசில் வந்து சேர்த்து விடணும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு தக்காளி, ஒரு மூணு பல் பூண்டு, அதுக்கப்புறம் ஒரு பத்து பல் சின்ன வெங்காயம், ஒரு கால் ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு இந்த ஸ்பூனால் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி.
போட்டுட்டு பெருங்காயம் போட்டுக்கலாம். ஒரு துண்டு பெருங்காயம். இப்போ தண்ணி சேர்த்துடலாமா? இப்போ இது கூடயே வந்து குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஒரு அரை ஸ்பூன் அரை ஸ்பூன் போதும். ஒட்டுக்கா எல்லாத்தையும் வேக வச்சுட்டு தாளிக்கும் போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், டைமும் நம்மளுக்கு நல்லா சேவ் ஆகும். இப்போ வந்து நல்லா பருப்பு காய் எல்லாம் முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. சாம்பார் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு பருப்பை ஊற வச்சுட்டு உங்களுக்கு திட்டமாக உங்களுக்கு தெரியும்ல அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. நான் காய் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ வந்து குக்கரை மூடிட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டுக்கலாம். இது கொஞ்சம் குழஞ்சி தான் வேணும், அதனால் வந்து ஒரு மூணு விசிலே விட்டுக்கலாம். ஓகேவா? விசில் போட்டாச்சு. இப்போ பொங்கலுக்கு ஒரு துண்டு இஞ்சி, இது கூடிய ஒரு ஸ்பூன் மிளகு, முக்கால் ஸ்பூன் சீரகம், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு கை ஒரு கொத்து கருவேப்பிலை. முந்திரி வேணுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. பசங்க சாப்பிட மாட்டுறானுங்க, எடுத்து எடுத்து வச்சிடுறானுங்க. அதனால் நான் முந்திரி சேர்க்கறதில்ல. ஓகேவா? நல்லா வந்து அந்த மிளகு, சீரகம், பச்சை மிளகாய், இஞ்சி அந்த ஃப்ளேவர் வந்து சிம்மிலேயே வச்சு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. அது பொரியிற கேப்பில் நான் வந்து ரெண்டு கப்பு பச்சரிசி, அரை கப்பு வந்து பச்சை பருப்பு நல்லா ஒரு கால் ஹவருக்கு முன்னாடியே கழுவிட்டு ஊற வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ இதே கிண்ணத்தில் கரெக்டாக இவ்வளோ இருந்தது, ரெண்டு கிண்ணம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒன்றுக்கு ரெண்டு ஊற்றலாம், ஒரு ஒரு அரிசிக்கு ரெண்டரை கூட ஊற்றுனா கூட தப்பு கிடையாது. ஏன்னா வந்து பொங்கல் செய்யும் போது நல்லா கொல கொலன்னு இருக்கும், கொஞ்சம் ஆற ஆற வந்து கெட்டி போடும். அதனால் நீங்கள் பருப்பு வந்து ஈக்குவலாக போடக்கூடாது. ரெண்டு கப்புக்கு ஒரு கப்புக்கு கால் கப்பு கணக்கு வச்சு நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்ப நேரத்துக்கு கெட்டி ஆகாமல் இருக்கும், அப்படியே அந்த சாஃப்ட்னஸ்ஸு அப்படியே இருக்கும். ஓகேவா? இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம்.
ஒன்று சேர்த்துட்டோமா, அடுத்தது சேர்த்துக்கலாம். அந்த எண்ணெயிலே கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கோங்க. பெருங்காயம் போட்டது நான் எடுக்கலை, ஓகேவா? ரெண்டு ஒன்றுக்கு ரெண்டு, ஓகேவா? இப்போ வந்து உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ உப்பு. லைட்டாக மஞ்சத்தூள், ரொம்ப வேண்டாம், லைட்டாக போதும். இப்போ வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு பருப்புக்கு வந்து மூணு விசில் சொன்னோம், ஒரு விசில் எக்ஸ்ட்ராவே, ரெண்டு விசில் ஒரு விசில் எக்ஸ்ட்ராவே. இதுக்கு வந்து கரெக்டாக நாலு விசில் விடுங்க. சூப்பராக பதமாக வெந்து வந்துடும். இன்றைக்கி வந்து மதியத்துக்கு வந்து குருமா குழம்பு வச்சு ரொம்ப நாளாச்சு. அதனால் பட்டாணியெல்லாம் ஊற வச்சுருக்கேன். குருமா குருமா குழம்பு வச்சுட்டு கோவக்காய் பொரியல் பண்ணிக்கலாம், அப்பளம் வறுத்துக்கலாம். குருமா குழம்புக்கு எப்பயுமே வந்து கீரை பொரியல், அப்பளம் பொரியல், அதுக்கப்புறம் வந்து கருவாடு வறுத்தா ரொம்ப பிடிக்கும், நல்லாயிருக்கும். யார் யாருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். நான் வந்து நாள் கணக்காக வருஷ கணக்காச்சு குருமா குழம்பு வச்சேன். அதனால் இன்றைக்கி வச்சிடலான்னு சொல்லிட்டு நைட்டே பாருங்கள் பச்சை பட்டாணி ஊற வச்சுட்டேன், ஓகேவா? இப்போ வந்து விசில் வரட்டும், அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு வேலை. அதுக்குள்ளே சின்ன சின்ன வேலைங்கெல்லாம் இருக்குது, அதை முடிச்சுட்டு வந்துடலாம். ஓகே, நம்ம சனிக்கிழமையாச்சா, அதனால் நம்ம வந்து நான்வெஜ் செய்ய மாட்டோம். இல்லைன்னா கண்டிப்பாக வேறு நாளாக இருந்தால் நான் கருவாடு தான் வறுப்பேன். அதனால் இன்றைக்கி கோவக்காய் பொரியல் தான் செய்ய போகிறேன். கோவக்காய் பொரியல், அதுக்கப்புறம் அப்பளம் வறுத்துக்கலாம், மாம்பழம் இருக்குது, ஓகேவா? ரெண்டுத்துலேயுமே விசில் வந்துடுச்சு. ரெண்டுத்தையும் ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு குருமா குழம்புக்கும் கோவக்காவையும் வறுத்துடலாம். அதுக்கப்புறம் விசில் அடங்கினோன்னே சாம்பாரை தாளிச்சிக்கலாம், ஓகேவா? இந்த பக்கம் நான் வந்து ஸ்டவ் காலியாக இருக்குன்னு ஒலை வச்சுருக்கேன். இப்போ குருமா குழம்புக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன், ஓகேவா? இதில் வந்து பிரிஞ்சி இலை, கடல் பாசி, ஏலக்காய், பட்டை, லவங்கம், சோம்பு இப்போ சேர்த்துக்கலாம். இது வந்து நான் பச்சை மிளகா அரைச்சி ஊற்ற போகிறது கிடையாது, ஏன்னா வந்து சாப்பாட்டுக்கு தான். கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஆனால் மிளகாத்தூள் தான் போட போகிறேன். ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு அரை கை புதினா. ஃபஸ்ட்டு வந்து இதை வதக்கிக்கலாம். நல்லா வந்து நம்மளுக்கு பச்சை மிளகாய் நல்லா வெடித்து வரும். வெடித்து வந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் ரஃப்பாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. குருமா குழம்புக்கு ரொம்ப சாப் பண்ணணுன்னு அவசியம் கிடையாது. ஒரு வெங்காயத்தை நாலாக கட் பண்ணி அப்படியே கொஞ்சம் நைஸாக கட் பண்ணியிருக்கேன் இந்தமாரி, ஓகேவா? இப்போ வதங்கட்டும்.
இது கூடயே நான் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து உருளைக்கிழங்கு, பீன்ஸு, கேரட்டு, பட்டாணி நைட்டே வந்து பட்டாணி ஊற வச்சுட்டேன். பச்சை பட்டாணி இது போல் வாங்கி ஊற வச்சுக்கோங்க. கடையில் ஒரே அந்த சாயம் போடுறதுனால எத்தனை தடவை கழுவுனாலும் போக மாட்டுது. அதில் வேறு ஒரு மாதிரி ஸ்மெல் வருது, எனக்கு பிடிக்க மாட்டுது. அப்படி ஊற வைக்கலனாலும் பட்டாணியே இல்லாமல் கூட வச்சிடலாம் போல் இருக்குது. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். நான் ஒன்றரை தக்காளி எடுத்திருக்கேன். எங்கள் மாமியார் எல்லாத்தையும் ஒன்றா கட் பண்ணி போட்டுட்டாங்க. தக்காளி கொஞ்சம் மேட்ச் ஆகணும், ஓகேவா? மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அப்பளத்தை பொரிச்சிட்டு இதிலே கோவக்காவை வறுத்துடலாம். இது போல் நீங்கள் சமைக்கும் போது ஏதாவது பொரியலோ குழம்போ தாளிக்கும் போது அப்பளத்தை வறுத்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு அப்பளம் எண்ணெய் மிச்சமாகாது. அப்படியே குழம்ப தாளித்து விட்டுடலாம். ஏன்னா ரொம்ப ஹீட் பண்ண எண்ணெயை ஒரு நாளைக்கு மேலே நீங்கள் வச்சு சாப்பிடக்கூடாது. நான் அதனால தான் வடைக்கெல்லாம் ஊற்றுனேன்னா எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றி வடை சுடுவேன். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கெல்லாம் அப்படி தான் செய்வேன். ஏன்னா மனசார கீழே ஊற்ற முடியாது அவ்வளோ எண்ணெயும். கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சீரகம், வெங்காயம் வேணாலும் நீங்கள் போட்டுக்கோங்க, நான் போடலை. கொஞ்சம் துவரம்பருப்பு, கடலப்பருப்பு ஒரு அரை அரை ஸ்பூன் போதும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், அதுக்கப்புறம் அரைஞ்சி வச்ச கோவக்காவை சேர்த்துடலாம். ஒரு ஒரு கோவக்காய் சீக்கிரமாக வெந்துடும், ஒரு ஒரு கோவக்காய் சீக்கிரமாக வேகாது. நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கிட்டு தண்ணியை ஊற்றி மூடி வச்சுட்டு கோவக்காய் நம்மளுக்கு ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி ஆயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா மேட்ச் ஆயிடுச்சு.
இப்போ இது கூடயே காயை சேர்த்துக்கலாம். பாருங்க, பட்டாணி, கேரட்டு, பீன்ஸு, ஒரே ஒரு உருளைக்கிழங்கு. இது குழம்பு வந்து நான் கொஞ்சம் சேர்த்தே தான் வைக்கிறேன். நைட்டுக்கு தோசையாக இட்லியாக ஊற்றுனேன்னா இட்லி கிடையாது, தோசை தான். அரிசி ஊற வச்சுருக்கேன். வந்து மிக்சிலேயே அரைச்சிப்பேன். நல்லா வதக்கி விட்டுருங்க. தோசைக்கு தான் ஊற போட்டிருக்கேன். ஒரு கப்பு புழுங்கரிசி, ஒரு கப்பு பச்சரிசி, அரை கப்பு உளுந்து, கால் கிளா கால் ஸ்பூன் வந்து வெந்தயம். மிக்சியில் அரைச்சா தோசை நல்லா வரும். தோசைக்கு பணியாரத்துக்கெல்லாம் மிக்சிலேயே அரைச்சிக்கலாம். ஒரு டைம் வந்து ஆப்பத்துக்கு கூட அதே போல் அரைச்சிக்கலாம். இப்போ காய் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். மூடி போட்டு வச்சிடுங்க. இப்போ வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கோவக்காய் வதங்கிடுச்சு. இது கூடயே உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிடுங்க. ஃபாஸ்ட்டாக வச்சு திட்டமாக உப்பு சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் தேங்காய் துருவல் போடல, பொடி போட்டு செய்யலான்னு இருக்கேன். ஏதாவது ஒரு பொடி காரத்துக்கு தகுந்த மாரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. தேங்காய் விலைலாம் பயங்கரமாக ரேட்டு ஏறிடுச்சு. உங்கள் ஊர்லலாம் எவ்வளோன்னு சொல்லுங்கள். ஒரு கிலோ நூற்றி பத்து ரூபாவாம். சின்ன முடி தேங்காவே காட்டலான்னு நினச்சேன். சின்ன முடியே இருபத்தஞ்சி ரூபாவாம். இவ்வளோ தான் இருக்குது. கோவக்காய் பார்த்தீங்களா, நிறைய இருந்த மாரி இருந்தது. வதங்க வதங்க எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம விருப்பம் தான், எந்த பொடி வேணாலும் போட்டுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வேகணும். ஆனால் இப்போ வந்து ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி ஃபாஸ்ட்டாகவே வச்சுக்க போகிறேன். ஏன்னா டைம் ஆயிடுச்சு. கழுவி போட்டுட்டேன். இப்போ இந்த பக்கம் வந்து காய் நல்லா பத்து நிமிஷமாக வதங்கிட்டு இருக்கு. குருமாக்கு கொஞ்சம் வதக்கி ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வச்சிங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும் காய். நம்ம சட்டிலெல்லாம் வதக்கும் போது, குக்கர்லலாம் ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை, விசில் விடுறோம்ல, அதனால் கண்டிப்பாக வெந்துடும். நல்லா வேர்வை காலையிலேயே. மிளகாத்தூள் இந்த ஸ்பூனால் ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஓகேவா? இதே குழம்புக்கும் டிஃபனுக்கும் சாப்பிட்றனால மிளகாத்தூள். வெறும் நீங்கள் ஆப்பம், இடியாப்பம், இட்லி, தோசை அந்த மாரி இருக்கிற பச்சை மிளகாய் அரைச்சி ஊற்றிக்கலாம்.
நான் சூடாக தண்ணி ஊற்றிக்கிறேன். ஏன்னா காய் நல்லா வதக்கிட்டோம். நான் எப்பயுமே ஒரு சொம்பு ரெண்டு சொம்பு ஒலையிலேருந்து தண்ணி எடுத்து வச்சுருவேன். ஒன்று குடிக்க எடுத்து வச்சுருவேன், ஒன்று குழம்பு காய் எதுக்காச்சும் ஊற்றிப்பேன். இப்போ இதை மூடி வச்சிடலாம், வேகட்டும். நம்ம அரைக்க வேண்டியதை அரைச்சிடலாம். சின்ன மூடி தான், ஒரு அரை மூடி தேங்காய். ஓகேவா? இப்போ ஒரு கை கருவேப்பிலை, ஒரு அஞ்சாறு முந்திரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு முக்கால் ஸ்பூன் வந்து கசகசா ஊற வச்சுருக்கேன். இப்போ இதை நைஸாக பேஸ்ட் மாரி அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்குள்ளே காய் வெந்துடும். சின்னதாக புளி ஊற வச்சுருக்கேன். புளிப்புக்கு அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பாட்டுக்கு சாப்பிடும் போது. அப்படி இல்லைன்னா ஒரு ஆஃப் லெமன் கூட பிழிஞ்சிக்கலாம். நான் புளி தான் ரசத்துக்கு வேணும், அதனால் ஊற வச்சுருக்கேன். அப்படியே குழம்புக்கும் ஊற்றிக்கலான்னு சொல்லிட்டு இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து காய் பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. ஓகேவா? இப்போ நம்ம அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாம். கசகசா, முந்திரி, அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை, தேங்காய். நல்லா தண்ணி விட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து, ஏன்னா கசகசாவும் முந்திரி போட்டுக்கன்னா நல்லா கெட்டி போடும். நான் டிஃபனுக்கும் சாப்பாட்டுக்கும் சேர்த்தா வைக்கிறேன். அதனால் இதில் நான் ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிக்க போகிறேன். கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. நல்லா கொதித்து வந்த பிறகு தான் நான் புளி தண்ணி சேர்க்க போகிறேன். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா விசில் அடங்கிடுச்சு. நம்மளுக்கு இப்போ ஸ்டவ் காலியாகல, இல்லைன்னா சாம்பாரை தாளித்து விட்டுடலாம். எப்பயுமே பொங்கலுக்கு இந்த சாம்பார்லாம் நம்ம குக்கரில் வைக்கிறோன்னா தம்மு பிரிகிற வரைக்கும் நம்ம வந்து ஓப்பன் பண்ணக்கூடாது. பாருங்க, சூப்பராக இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது பார்க்க தான் இப்படி இருக்கும், நம்மளுக்கு கெட்டி ஆகிடும். அப்படியே மூடி வச்சிடலாம். இதுக்கப்புறம் நீங்கள் நெய் வேணுன்னா ஊற்றிக்கோங்க, எனக்கு வேண்டாம், நான் ஊற்றலை. சரியா? இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுலேயும் விசில் அடங்கிடுச்சு.
நல்லா வந்து கத்திரிக்காவு, பருப்பு, சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாலாம் போட்டோம் பாருங்கள். பூண்டெல்லாம் போட்ட அடையாளமே தெரில பாருங்கள். ஓகேவா? இதுக்கு ஒரு தாளி போட்டால் சாம்பாரும் ரெடி. கோவக்காய் வந்து ரெடி ஆகட்டும். நம்ம அதில் சாம்பாரை தாளிச்சிட்டோன்னா டிஃபன் வேலை முடிஞ்சிடும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கோவக்காய் வெந்துருச்சு. இந்த சமயத்தில் முருங்கைக்கீரை பொடி தான் போட போகிறேன். என்ன பொடி வேணால் போட்டுக்கலாம், நம்ம விருப்பம்தான். நான் முடக்கத்தான் கீரை பொடி போடுவேன், தூதுவளை போடுவேன், எது வேணால் சேர்த்துப்பேன். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் உங்களுக்கு. வெள்ளாரக்கீரை பொடி, தேங்காய்க்கு பதில் இந்த பொடி போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மிலே வச்சு தான், ஏன்னா பருப்பு இல்லை, நம்ம மதியானம் தான் சாப்பிடுவோம், வைக்கணும், இல்லைன்னா கெட்டு போயிடும். மதியானம் நம்ம சூடு பண்ணுறதுக்கு காலையிலேயே ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் குழம்போ காயோ நல்லா, காயினா நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் ட்ரை பண்ணிவிட்டு வச்சிடணும். குழம்புனா ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சிட்டிங்கன்னா நீங்கள் மதியானம் வந்து சூடு பண்ணணுன்னு அவசியமே கிடையாது, கெட்டே போகாது. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அந்த மாதிரி தான் செய்வேன். நான் இதோட சாயங்காலம் தான் குழம்பெல்லாம் சூடு பண்ணுவேன். டீ போடுவேன் பாருங்கள், அப்போ தான் சூடு பண்ணுவேன். இப்போ வந்து குருமா குழம்பு நல்லா மணமாக இருக்குது. புளி தண்ணி வந்து ரொம்ப ஊற்றாதீங்க. இதை பாருங்கள், நான் கரைக்கவே இல்லை. கரைக்காமல் அப்படியே இந்த சதையை எடுத்துகிட்டு இதை ஊற்ற போகிறேன். ஓகேவா? ரொம்ப புளிப்பாயிடும், காயிலெல்லாம் ஏறிடும். ஏறிச்சுன்னா சாப்பிட முடியாது, டேஸ்ட் வந்து உங்களுக்கு வேறு மாதிரி இருக்கும். நான் வந்து பாலே காலையில் சூடு வைக்கிறேன் பாருங்கள். அது நல்லா மலர்ந்து வந்தோன்னே ஒரு இருபது நிமிஷம் இருபத்தஞ்சி நிமிஷம் அப்படியே சிம்மில் விட்டுருவேன். பாலே வந்து மதியான நேரத்துலலாம் வெயில் டைமில் சூடு பண்ண மாட்டேன். காலையில் சூடு பண்ணுறதோட சரி. நான் பெரும்பாலும் வந்து இன்றைக்கி காலையில் எனக்கு பால் வருதுன்னா சாயங்காலம் தான் காய்ச்சுவேன். அதில் வந்து டீ போட்டுட்டு மிச்சம் பாலை சூடு பண்ணி வச்சுட்டு பசங்களுக்கு நைட்டு கொடுத்துட்டு எனக்கு ஒரு மூணு நாலு கிளாஸ் இருக்கும். காலையில் நானும் அவரும் தான் டீ போட்டு குடிப்போம். பசங்களுக்கெல்லாம் கஞ்சி வச்சாதான் கஞ்சிக்கு ஊற்றி கொடுப்பேன், இல்லைன்னா அவ்வளோதான். இப்போ வந்து ஒரு கொதி கொதிச்சா குருமா குழம்பு ரெடி. காய் வெந்துருச்சு, புளி தண்ணி ஊற்றிருக்கோம் அதனால். இப்போ இந்த பக்கம் சாதமும் நம்மளுக்கு வெந்துட்டுருக்கோம், வடித்து விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா புளி தண்ணி ஊற்றி மூடி வச்சுருந்தோம். கொஞ்சமாக லாஸ்ட்டாக நான் வீட்டில் அரைச்ச கரம் மசாலா இந்த ஸ்பூனால் நல்லா கோபுரமாக ஒரு ஸ்பூன் போடுறேன்.
அவ்வளோதான் நம்மளுக்கு. இது போல் இருந்தால் தான் ஆற ஆற நல்லா கெட்டிப்படி எப் கண்டிப்பாக வந்து கெட்டி ஆகிடும். நான் கெசகசா போட்டுக்கனால நல்லா மணமாக இருக்குது. இப்போ வந்து கொத்தமல்லி கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்ம குருமா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த பக்கம் கோவக்காவும் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாம்பாரை தாளித்து விட்டுடலாம். ரசம் கொஞ்சம் வைக்கணும், அவ்வளோதான். மணி வந்து எட்டே முக்கால் ஆயிடுச்சு. ஒரு ஒம்போதரை கிலோ பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வரலான்ட்டு. அப்போ போனால் தான் பதினா பதினோரு மணிக்கெல்லாம் வந்து நட சாத்த மாட்டாங்க. போயிட்டு வீட்டுக்கு ஒரு பதினொன்றரை பதினோரு மணிக்கெலாம் வீட்டுக்கு வந்துடலாம். இல்லைன்னா இப்போ வெயில் ஒரு வாரமாக ஒன்றும் முடியல. ஓகேவா? இப்போ பாருங்கள், நல்லா ஏடு கட்டி வருது. இப்போ வந்து நம்ம ஆஃப் பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்க. ஆஃப் பண்ணிட்டு மூடி வச்சா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். நம்ம சாம்பாரை தாளிச்சிக்கலாம். இப்போ பொங்கல் சாம்பாருக்கு பாருங்கள், எண்ணெய் பாதி காஞ்சிருச்சு. தாளிப்பு வடகம் நல்லா நசுக்கி சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வரணும், அப்போ தான் மணம் ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம வந்து சின்ன வெங்காயத்தில் போட்டு வச்சுருக்கோம். நம்ம கிட்ட இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கலாம். வெப்சைட்லேயும் இருக்குது, தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நிறைய பேர் வந்து வாங்கிட்டு நல்லா இருக்குன்னு நல்ல ஃபீட்பேக்கு கொடுத்துருக்காங்க. வெப்சைட்டில் போய் பாருங்கள். இப்போ பொரிஞ்சு வந்தோடனே கருவேப்பிலை, ரெண்டு காஞ்ச மிளகாய். எங்கள் அம்மா வியாபாரத்துக்கு என்றைக்காச்சும் போகலன்னா நாங்கள் நாலு பேர், அப்பா, அக்கா, நான், அம்மா இருக்கும்போது அக்கா இந்த பொங்கலை தான் செய்ய சொல்லுவாங்க. ரொம்ப சிம்பிளாக செய்வாங்க. டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருக்கும். இப்போ நல்லா பொரிஞ்சு வந்தோடனே நம்ம வேக வச்சதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கணும். சுடு தண்ணி இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கொதிக்க வச்சு சேர்த்துக்கோங்க. எனக்கு ஏற்கனவே இருந்தனால நான் அப்படியே சேர்த்துக்கிட்டேன். இல்லைன்னா இதே சட்டியில் ஒரு ரெண்டு கிளாஸ் ஒன்றரை கிளாஸு வச்சு சேர்த்துக்கோங்க. அப்படியே பச்சை தண்ணி சேர்க்காதீங்க, டேஸ்ட் வராது. இப்போ நம்மளுக்கு புளி தண்ணி ஊற்றுவோம், அதனால் இந்த திட்டம் போதும். உப்பு இன்னும் போடல, நம்ம உப்பு போட்டுக்கலாம். இது கூடிய பாருங்க, இவ்வளோதான் புளி தண்ணி.
நல்லாயிருக்கும் இந்த சாம்பார், பொங்கலுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் இட்லி தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். பூரிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் இது டேஸ்ட்டு. இந்த திட்டம் இருந்தால் போதும். எனக்கு சாம்பாரும் கொஞ்சம் மிச்சமாயிடும், குருமா குழம்பும் மிச்சமாயிடும். இப்போ நைட்டு நல்லா மொறு மொறு மொறுன்னு தோசை ஊற்றி கொடுத்தா பசங்க அமிர்தமாக சாப்பிட்ருங்க. இப்போ இது நல்லா மலரட்டும். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். எதுக்கு காலையிலே செஞ்சு லீவு தான் லேட்டாக செய்யலாம்லாம் கேட்பீங்க. அங்கேருந்து போயிட்டு வந்துட்டு அப்படியே டயர்டாக இருந்தால் கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்தோன்னா சோம்பல் ஆகிடுது. அதனால் செஞ்சுட்டே போயிடலாம். இப்போ நம்ம ஒரு வாரமாக ஸ்பீடாக தான் இருக்கோம். ஏன்னா ஸ்கூல் திறந்தாச்சு. அந்த வேகத்திலேயே நம்ம கண்டினியூ பண்ணோன்னா இன்னும் கொஞ்சம் ஸ்பீட் பண்ணணும். ஏன்னா நம்ம ஒரு ஆளுக்கு தான் சாப்பாடு கட்டுறோம். நாலு பேர்த்துக்கு கட்ட வரும்போது பம்பரத்தோடு ரொம்ப ஸ்பீடாக இருக்கணும். நாலு மணிக்கு வந்துச்சா கூட ஏழரை மணி வரைக்கும் நம்மளுக்கு அந்த பம்பரம் சுற்றிக்கிட்டே இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்ம சாப்பாடு கட்டி கரெக்டாக ஏழே முக்கால் ஏழு ஐம்பதுக்கெலாம் பசங்களை அனுப்ப முடியும். ஓகேவா? ஏன்னா அவங்களுக்கு எட்டு அஞ்சு எட்டு பத்து வந்து அவங்களுக்கு ஸ்கூலு. அதனால் கரெக்டாக அனுப்பிச்சிடணும். இப்போ நான் ரசத்துக்கு ரெடி பண்ணிக்கிறேன். ஸ்டவ் இப்போ பாருங்கள் பாருங்கள் எண்ணெய் எப்படி பிரிஞ்சு வருது. சூப்பராக இருக்கா? எப்பயுமே வந்து மண் சட்டியில் அது சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம். எண்ணெய் வந்து அவ்வளோவா ஊற்ற தேவையில்ல. அதுலேயே நல்லா பதமாக நம்ம மண் சட்டியை வந்து பக்குவமாக வச்சுருந்தோன்னா அதிலிருந்தே அந்த மணமும் எண்ணெயும் பயங்கரமாக கக்கும். நிறைய பேர் யூஸ் பண்ணவங்களுக்கு தெரியும். இப்போ ரீசெண்டாக வந்து மண் சட்டி வந்து இப்போ தான் யூஸ் பண்ணுறாங்க நிறைய பேர். முன்னெல்லாம் யாருமே யூஸ் பண்ண மாட்டாங்க. அந்த பழைய காலத்துக்கு இருக்கிறவங்க தான் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ எனக்கே மண் சட்டியை பற்றி எப்படி தெரியும்னா எங்கள் அம்மா யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க, அதனால் அதை பற்றி தெரியும். இப்போ அதே போல் அவங்கவுங்க அம்மா யூஸ் பண்ணியிருந்தால் தெரியும். இப்போ நடுவில் இப்போ மண் சட்டி இந்த இரும்பு சட்டியெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு இருந்ததெல்லாம் இப்போ லேட்டஸ்ட்டாக அப்படியே வருது. ஓகேவா? உடம்புக்கு நல்லது தான். ஆனால் ஹேண்டில் பண்ணுறது கொஞ்சம் பார்த்து பண்ணணும். கொஞ்சம் பழகிடுச்சுன்னா நம்மளுக்கு அந்த பக்குவம் வந்துடும். இப்போ ரசம் பார்த்திங்கன்னா வைக்கலான்னு பார்த்தேன். இந்த ரசமே இருக்குது, அதுவே போதும். திருப்பி ரசம் வச்சோன்னா நம்மளுக்கு மிச்சமாயிடும். ஏன்னா குழம்பு இருக்குது, சாம்பாரும் இருக்குது, குருமாவும் இருக்குது. ரெண்டு இருக்கும்போது இது திருப்பி வச்சோன்னா கண்டிப்பாக மிச்சமாயிடும். அதனால் நான் இந்த ரசத்தை வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியே எடுத்து வச்சுட்டு மதியமாக சூடு பண்ணிக்கலான்னு இருக்கேன். சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி போட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். பொங்கலாம் எங்கள் மாமியார் போட்டு கொடுத்துடலாம். பசங்கள்லாம் தூங்குறாங்க. நானும் அவங்களும் சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு கிளம்ப வேண்டியதான். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து சாம்பாரை ஊற்றிக்கலாம்.
ஓகேவா? இப்போ பொங்கல் பாருங்கள். ஆல்ரெடி வந்து நம்ம மிக்ஸ் பண்ணும்போது எவ்வளோ கொல கொல கொலன்னு இருந்தது. எப்படியும் ஒரு பத்து மணிக்குள்ளே சாப்பிட்றதுக்குள்ளே நல்லா கெட்டியாயிடும். இந்த பக்குவத்தில் இருந்தால் தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். உடனே சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நல்லா டைட்டாக இருந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சாம்பார் ஆஃப் பண்ணியாச்சு. இன்னும் சூடாக இருக்குது. இதுவே ஆறுறதுக்குள்ளே நல்லா கெட்டி வந்துடும். கண்டிப்பாக கெட்டியாகும். அவ்வளோதான், நம்மளோட பொங்கல் சாம்பார் ரெடி. அது இல்லாமல் கோயிலுக்கு போனால் வீடியோ எடுக்க முடிஞ்சால் எடுக்கிறேன், இல்லைன்னா எடுக்கல. ஓகேவா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போய் பெருமாளை பார்த்துட்டு தான் வந்து நான் வீடியோ எடுத்தேன். கரெக்டாக இருந்தது டைமு. இப்போ பாருங்கள், மணி கரெக்டாக பத்து ஐம்பது. எல்லாரையும் வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. பதினோரு மணிக்கு நடையை சாத்திடுவாங்க. அதனால் வேகமாக போய் சாமியை பார்த்துட்டு அழகாக வர டைமில் பாதமே தெரியல. கரெக்டாக அப்போ தான் துளசியெல்லாம் எடுத்தாங்க. பாதத்தையும் பார்த்தாச்சு. சூப்பராக இன்றைக்கி பெருமாளை பார்த்துட்டு வந்து தான் வீடியோ எடுத்தேன்.